தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்ச்செல்வி, பிரவீன்குமார் என்கின்ற தம்பதியினர் அமெரிக்காவில் மிசிசிப்பி மாநகரத்தில் ஐ. டி. கம்பெனியில் வேலை பார்த்து இருக்கின்றனர். அவர்கள் இருவரும் திடீரென தற்கொலை செய்து கொண்டதால் அவர்களுக்கு விஷ்ணுவர்தன் என்கின்ற ஒரு பையன் இரண்டு வயதில் இருந்திருக்கின்றனர். அவர்கள் தற்கொலை செய்து கொண்டதால் அந்த இரண்டு வயது குழந்தையை அமெரிக்கன் அரசு பஞ்சாபை சேர்ந்த தம்பதியினருக்கு தத்து கொடுத்து விட்டனர். இதை அறிந்த அபிநயா அந்த குழந்தையை மீட்பதற்காக அமெரிக்காவுக்கே சென்று பஞ்சாப் தம்பதியினர்களை அணுகி கேட்டிருக்கிறார். ஆனால் அவர்களோ தரும தர குழந்தையை தர மறுத்து கேஸ் கொடுத்து விட்டனர். உடனே அபிநயா தமிழக அரசின் உதவியுடன் இரண்டு வருடமாக சட்ட போராட்டம் நடத்தி அந்த குழந்தையை தற்போது மீட்டு தமிழகம் வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சித்தி அபிநயா தற்போது அளித்த பேட்டியில் அவருக்கு உதவிய தமிழக முதல்வர் மற்றும் தூதரக அலுவலர்கள், அமெரிக்காவில் அவருக்கு வசிக்க இடம் கொடுத்த கோவை மருத்துவ தம்பதியினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். தற்போது இருக்கும் சூழ்நிலையில் சிலர் தங்களது சொந்த குழந்தையை கொன்று விடுகின்றனர். ஒரு சிலர் காதல் என்கின்ற பெயரில் தவறுதலாக நடந்து கொண்டு குழந்தையை பெற்று ரோட்டில் தூக்கி எறிந்துவிட்டு செல்கின்றனர். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் அக்கா குழந்தைக்காக அமெரிக்கா வரை சென்று அமெரிக்க அரசிடம் சட்ட போராட்டம் நடத்தி குழந்தையை மீட்டு இந்தியா வந்துள்ள இந்த சித்தியை நாம் பாராட்டுவோம். அவருக்கு ஒரு விருதினை கூட நமது தமிழக அரசு வழங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி ஒரு சித்தி இருக்க இந்த குழந்தை கொடுத்து வச்சிருக்கணும் தான். பாராட்டுக்கள் சகோதரி அபிநயா. நன்றி.